Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இப்போ ஃபெஸ்டிவல் டைம் வந்துடுச்சு இல்லையா? ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஸ்வீட் அண்ட் காரம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சீரீஸ் ஒன்னில் வந்து என்ன செய்யலாம்னா இனிப்பு வகை, அதுவும் ஸ்வீட்டு, அதுவும் அரிசி மாவு வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு கப்பு வெல்லம், அந்த எந்த கப்பில் வெல்லம் எடுக்கிறோமோ அதே அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதோட ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பாதாம் பருப்பு, ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு இது ஒன்றும் பாதியாக நுணுக்கிக்கிறலாம். இல்லாட்டி மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் கூட அரைச்சி வச்சுக்கிறலாம். இது மாதிரி ஸ்வீட்டில் சேர்க்கணும்னா செம்ம tasty யாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இப்போ அதே பேனில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, நம்ம இடியப்பம் கொலக்கட்டைக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த பச்சரிசி மாவை வந்து நல்லா வ வ ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அடுப்பை மட்டும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சிம்மில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து மாவு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரோஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்வீட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதோட ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த நெய்யோட வந்து மறுபடியும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. அதோட மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ மொத்தம் நாலு டீஸ்பூன் இதோட நெய் ஆயிடுச்சு. இந்த இதெல்லாம் மாவெல்லாம் ஃபுல்லாக அந்த நெய்யில் நல்லா சேரட்டும். அதோட ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளியும் சேர்த்துக்கிட்டேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அந்த பால் வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டேன். மொதல் ஒரு கப் பாலை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட ஒன்னொரு கப்பு பாலையும் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்லா கட்டியெல்லாம் நல்லா எடுத்துடலாம். இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதோட வெல்லம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தண்ணிலேயே நல்லா இது வேகட்டும். இந்த தண்ணி இந்த பால்லையே இந்த மாவு நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டோம் மாவை. இப்போ இந்த வெல்லம் தண்ணியில் வேகட்டும். அப்பப்போ இந்த கட்டிகளை உடச்சி விட்டுக்கோங்க. அப்படி உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதோட மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ மொத்தம் ஆறு டீஸ்பூன் நெய். இது நல்லா கட்டி ஆகிற வரைக்கும், நல்லா திக்கான பேட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் ஏழு நெய், ஏழு டீஸ்பூன் நெய். நல்லா ஒட்டாமல் வர்றதுக்கு தான் அந்த நெய்யை ரொம்ப tasty யாகவும் இருக்கும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் இந்த இதை கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம வந்து இந்த பொடியை வந்து மிக்சியில் போட்டு நான் வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ஃபைன் பவுடராக வேணால், நடு நடுவில் அந்த ஸ்வீட் சாப்பிட உடனே நம்மளுக்கு அந்த பாதாம் முந்திரியோட இது ஃப்ளேவர் வரணும், அதே மாதிரி அந்த பருப்பு வரணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிட்ட பின்னாடி கை பொறுக்கிற சூடில் இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக அந்த நட்ஸ் பவுடரெல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். கையில் கொஞ்சோண்டு நெய் இல்லாட்டிக்கு எண்ணெய் தடவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கிறலாம். இதை நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து இப்படி சிலிண்டர் மாதிரி ஷேப்பில் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக ரோல் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பண்ணணும் விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். ரவுண்டாக செஞ்சுக்கலாம், பேடா டைப்பில் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த சிலிண்டர் டைப்பில் செஞ்சுக்கிட்டேன். அதோட நான் தேங்காய் துருவலில் நல்லா போட்டு இப்படி நல்லா வந்து பிரட்டி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நினைப்பீங்க நம்ம அந்த இனிப்பு கொழக்கட்டெல்லாம் மாதிரி டேஸ்ட் இருக்கும்னு, கிடையவே கிடையாது. அதை விட சூப்பராக இருக்கும். எப்படின்னா பால் போட்டு இது வேக வச்சனால அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வர்ற ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுங்களுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நம்மளோட ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் தேங்காய் இதெல்லாம் போட்டுட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். அரிசி மாவு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.